இது டிஜிட்டல் தலைமுறை, வித்தியாசமான தலைமுறை வந்திருக்கு உலகம் பூரா. இது உலகம் பூரா, இது தமிழ்நாட்டு பிரச்சனையே அல்ல, இது நேபாள பிரச்சனை மட்டும் அல்ல, இது தென்னிலங்கை பிரச்சனை மட்டும் அல்ல.
இல்ல அப்படின்னு நான் ஒண்ணு கேக்குறேன். இதே வந்து நம்மட தமிழ்நாட்டோட கல்வியறிவு அதிகமான மாநிலம் கேரளாவை சொல்றோம், ஆந்திரால கல்வியறிவு அதிகம்னு சொல்றோம். அங்க இருக்கிறவங்க வந்து திரையில வந்து நடிகர் பின்னாடி போகலையே, திரையில வந்து தலைவனை தேடலையே.
உங்களுக்கு புரியல, புரியல. பிரேம் நசீர் பின்னால் போக மாட்டாங்க, மம்முட்டி பின்னால் போக மாட்டாங்க, விஜய் பின்னால் போறாங்க. தெரியுமா உங்களுக்கு? விஜய் பின்னால 5 விழுக்காடு கேரளால வந்து ஓட்டு இருக்குன்னு சொல்லி போட்டு கே.சி. வேணுகோபால் என்ற அமைப்பு செயலாளர் காங்கிரஸ் எடுத்து வச்சு அவங்க கூட சேரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. தெரியுமா உங்களுக்கு? ராமச்சந்திரா, நீ நிதி கொடுக்க வேண்டாம், உன் முகத்தை கொண்டு வந்து காட்டு, நான் பல்லாயிரக்கணக்கான வாக்குகளை அள்ளுவேன்னு சொன்னார்ல.
ஆமா.
அப்ப எம்ஜிஆர் என்பவர் மூலம் ரசிகர்களாக வருபவர்களை வைத்துத்தான், அவருடைய திரைப்படங்கள் மூலம் வரக்கூடிய கருத்துக்களில் ஈர்க்கப்பட்டு வரக்கூடியவர்களை நம்பித்தான் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வருவேன் என்பதானே பொருள். திமுகவுடைய தொடக்கமே இப்படித்தான். ரசிகத்தன்மை என்று நீங்கள் இன்றைக்கு முத்திரை குத்தக்கூடிய, அணில் குஞ்சுகள் என்று அவமானப்படுத்தக்கூடிய, தற்குறிகள் என்று என நீங்கள் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த கூட்டத்தை நம்பித்தான் வந்திருக்கீங்க. அதனால அன்றிலிருந்து KR ராமசாமியில தொடங்கி NS Krishnan ஊடாக அன்றைக்கு வந்து நாடகங்கள் மூலம் முதல்ல, அதற்கு பிறகு என்ன ஒரு MR Radha வழியாக சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், அண்ணா திரைப்படத்துக்கு எழுதுவது, நாடகத்தில் நடிப்பது, கலைஞர் திரைப்படத்துக்கு எழுதுவது, அதற்கு பிறகு இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ஒரே ரத்தம் என்ற படத்தில் என்ன நடிப்பது, அதே மட்டுமல்லாமல் குறிஞ்சி மலர் என்ற நாடகத்தில் நடிப்பது, அதற்கு மட்டுமல்லாமல் அவருடைய மகன் உதயநிதியும் சினிமாக்களில் என சந்தானத்துடன் சேர்ந்து நடிப்பது, என அதற்கு பிறகு அதே குடும்பத்தில் மூக்கா முத்துவை கொண்டு வந்து கலைஞர் எம்ஜிஆருக்கே போட்டியாக கொண்டு வர முடியுமா என்று நிறுத்துவது, அதற்கு பிறகு வரும் அருள்நிதி படங்களில் நடிப்பது. எல்லாரும் சினிமால நடிப்போம், ஆனா நாங்க வந்து மாற்றத்தை கொண்டு வர மாட்டோம், ஊழல் பிடிச்ச ஒரு அரசாங்கத்தை நடத்துவோம், நாங்க வந்து எல்லாத்தையும் சாதி மதத்தை எல்லாம் தவறாக பயன்படுத்துவோம், எங்களுடைய சொத்துக்களை மட்டும் சேர்த்துக்குவோம் என்ற விஷயங்களை பார்த்து வெடித்து போய் வெறுத்து போய் ஆத்திரப்பட்டு வந்திருக்கக்கூடிய அந்த இளைஞர் கூட்டம் தான் தேர்தல் அரசியலை விட்டே, உங்கள் தேர்தல் பாதையை விட்டே விலகி நின்னுச்சு. இன்னைக்கு விஜயை கையில் எடுத்துக்கொண்டு வருவதன் மூலம் அவர்கள் தேர்தல் பாதைக்கு வந்திருக்கிறார்கள். உங்களுடைய தேர்தல் பாதை, பாராளுமன்ற பாதை, உண்மைக்காகவோ பொய்க்காகவோ நீங்க கொண்டு வந்த பாராளுமன்ற பாதை அதற்கு வலு சேர்க்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி பாராட்டுங்கய்யா.
இதற்கு முன்பாக சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த தலைவர்கள் வந்து இளைஞர்களை வழி நடத்தியது மாதிரி இன்னைக்கு விஜய் அவர்கள் நடத்துறாரு. அவங்கள ரசிகர்களை வந்து ஒரு கட்டுக்கோப்பா வச்சிருக்காரு, பாதுகாப்பா வச்சிருக்கிறாரு, சரியான சிந்தனையை தூண்டுறாரு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க.
நாங்க யாரையும் அதையும் சொல்ல வர வேண்டாம். நாட்டுல எது நடந்தாலும் சைடு எஃபெக்ட்னு உண்டு. உங்களுடைய ஆங்கில மருத்துவத்திலேயே அது இருக்கு. என்ன, அதுல நிறைய பிழைகள் நடக்குது. ஆனா பிழைகள் நடக்குது. எப்பொழுது முழுமையாக தன்னை வந்து தொடர்ச்சி, வரலாற்று தொடர்ச்சி என்று பார்க்காமல் தான் தொடக்கம் என்று சிந்திக்கிறானோ அவன் பெரிய அறிவுஜீவி மண்ணாங்கட்டியா இருந்தாலும் சரி, இளைஞரா இருந்தாலும் சரி, பிழை, தப்பு. அதனால எல்டர்ஸை முழுக்க 100 விழுக்காடு மறுப்பதும், இளைஞர்கள் தாங்களே எல்லாவற்றையும் தீர்மானிக்க முடியும் என்பதையும், இணையத்தின் மூலமாக கூகுள் மூலம்தான் நான் எல்லா அறிவையும் கற்றுக்கொள்வேன் என்று சொன்னா, இன்னைக்கு ஜிபிஎஸ் மூலமா காரை ஓட்டிட்டு போய் முட்டுச்சந்தில போய் முற்ற மாதிரி போய் நிற்கும். இது வந்து நாம் அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய படிப்பினை, அறிவு. ஆனா முதல்ல அவர்களை அங்கீகரித்து கொண்டு அவர்களுடைய மாற்றை நோக்கி செல்கிறார்கள், மாற்றை விரும்புகிறார்கள், அதனால்தான் பழமையை வெறுக்கிறார்கள், பழமையெல்லாம் காலாவதியாகிவிட்டது, அதனால் தான் எல்டர்ஸ் சொல்வதை கூட அவர்கள் கேட்பதில்லை, முதியவர்கள் சொல்வதை என்பதை புரிந்து கொண்டால்தான், அந்த அறிவு இருந்தால்தான் அதற்கு பிறகு அவர்கள்ட்ட உள்ள சாதகம் என்ன, பாதகம் என்ன, சாதகத்தை அங்கீகரித்துக் கொண்டு பாதகமான விஷயங்களை எடுத்து சொல்வதற்கு, சேலையில் பட்ட முள்ளை எடுப்பது போல எடுப்பதற்கு இந்த எல்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் என்று தங்களை அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய, ஊடகவியலாளர்கள் என்று தங்களை நினைக்கக்கூடிய, அறிவாளிகள் என்று தங்களுக்கு தாங்களே பெயர் சூட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த எழுத்தாளர்களுக்கும் அல்லது கவிஞர்களுக்கும் விளங்கும் என்பதுதான் என்னுடைய வாதம்.
நீங்க எவ்வளவுதான் இளைஞர்களுக்காக நீங்க வந்து ஆதரவா நீங்க பேசினாலும், கரூர்ல நடந்த விஷயத்த நம்ம பார்க்கும் பொழுது, அங்க விஜய் அவரோட பிரச்சார வேன்ல வந்து பைக்ல வந்து ரேஸ் வந்து முட்டிக்கிட்டு வந்தது, பிளக்ஸ் போர்டுல ஏறி நின்னது, மரத்து மேல ஏறி நின்னது, பெண்கள் குழந்தைகளை கொண்டு வந்தது, 10 குழந்தைங்க இறந்துருக்காங்க. இதெல்லாம் அவங்களோட பக்குவம் இருந்துச்சு.
திரும்ப 22 குழந்தைகள் மத்திய பிரதேசத்துல இறந்ததற்கு காரணமான என்ன காஞ்சிபுரத்தில் உள்ள ஏங்க அதே நீங்க நடவடிக்கை எடுக்கல, உங்களால தான் வந்து ஒப்புக்கொள்ளலையே, எங்களால தான் வந்து ஒப்புக்கொள்ளாம 2 பேர் அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, எங்களால வந்து பொறுப்பு ஒத்துக்கிடுங்க அரசாங்கம்.
அது வந்து மருந்து, அது வேற, இது வேற. அது வந்து ஒரு இருமல் மருந்து. இல்ல, இதுக்கும் அதுக்கும் நீங்க வந்து எது
இல்ல ஒவ்வொன்றையும் சொல்றேன் நானு. நீங்க வந்து அதாவது மீண்டும் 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 கரூரில் நடந்த சோகத்தை பற்றியே விவரித்துக் கொண்டிருப்பதனால எந்த பிரச்சனையும் தீராது.
இல்ல, அதை ஏன் நம்ம சொல்ல வரோம்னா, இனி வரக்கூடிய தலைமுறை இளைஞர்கள் வந்து சில விஷயங்களை வந்து நம்ம கத்துக்கணும், சில விஷயங்களை மாறணும், அந்த பொறுப்பு வேணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல தானே நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
அப்படி ஆதங்கத்துல பேசுற மாதிரி தெரியல. ஏன்னா முதியவர்கள், மூத்தவர்கள், என்ன எல்டர்ஸ் அவங்களே கத்துக்கலையே, அவங்க சமூகத்துல அந்த இளைஞர்களை பத்தியே புரிஞ்சுக்கலையே, அந்த இளைஞர்கள் ஏன் தவறா போறாங்க என்று விளங்கலையே.
இப்போ
அதைத்தான் நான் சொல்றேன். இந்த கட்டுரையில் எழுதுறாரு, நம்ம கட்டுரைக்கு வரேன் நான் மறுபடியும். இந்த கட்டுரையில் எழுதுறாரு என்னன்னு சொன்னா, நீங்க வந்து அவருடைய கல்வி அமைப்பை யோசிங்க, அதுல வந்து சிவிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த குடியுரிமையியல் என்பதை பற்றி கற்றுக் கொடுத்த வரலாறு உண்டு.
பாடத்திட்டத்துல இல்ல அது.
பாடத்திட்டத்துல 90க்கு பேர இல்ல, 91ல தான் அமெரிக்காக்காரன் டங்கல் காட்டன் இந்திய நாட்டில் இறங்குறான்.
ஆமா,
என்ன, ராஜீவ்காந்தியை கொண்டு போட்ட பிறகு இங்கே வந்து இந்தியாவினுடைய ஆளுகை, தலைமை ஆளுகை வந்து பலவீனமாயிருச்சு அப்படின்னு PV Narasimha Rao கொண்டாந்த உடனே அதன் மூலமாக உள்ள இறங்குறான். இறங்கிதான் உலகமயமாக்கல் இறங்குது. உலகமயமாக்கல் இறங்கியதிலிருந்து கல்வியில் தனியார் மயம், வியாபாரம் என்பதை அதிகப்படுத்துறான். அதே மாதிரி எல்லாவற்றிலும் தனியார் மயம், லாபம் தேடு, லாபம் தேடு, லாபம் தேடு, எல்லாவற்றிலும் லாபம் தேடு, எல்லாமே வணிகமாக்கு. இப்படி உலகம் ரீதியாக உள்ள கேவலமான, மோசமான, மானுடத்திற்கு எதிரான, மனித பண்புகளுக்கு விரோதமான விஷயங்களை கொண்டு வந்து இறக்கி அப்படி இளைஞர்களை நீங்கள் தவறாக திசை திருப்பி இருக்கிறீர்கள். அதுதான் நீங்க சொன்ன வெளிப்பாடுகளான அவர்கள் உள்ள அனார்கிசம் என்று சொல்லக்கூடிய அராஜகமோ, இண்டிவிஜுவலிசம் என்று சொல்லக்கூடிய தற்குறித்தனமோ வர காரணம். இதை புரிந்து கொள்ளாதவன் பெரிய தற்குறி, முதல் தற்குறி, அதற்கு பிறகு அவன் வளர்த்து விட்டது அரை தற்குறி என்பதாக நாம் புரிந்து கொண்டால் அவங்களை அங்கீகரிச்சு. ஏன்னா இந்த கட்டுரையில் அவர் வந்து ரொம்ப தெளிவா வந்து பல விஷயங்களை சொல்றார். என்னன்னா ஒவ்வொன்றையும், அதாவது நீங்க வந்து அறிவியல், தொழில், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம், இதை தவிர நீங்கள் வந்து குடிமையியல் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கல. அதே போல வந்து ஒவ்வொன்றும் அவர்களுக்கு வரலாற்றை பற்றி கற்றுக் கொடுக்கல. அதாவது நீங்கள் வந்து முதல்ல தொடக்கம் கிடையாது, தொடர்ச்சின்னு சொல்லி கொடுக்கணும். அவங்க இல்லைன்னா கூகுள் ஆண்டவர்ன்றான், கூகுளை போய் எல்லாத்துக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். கூகுளை எல்லாம் கேட்காதடா, யார் வேணா அதுல போடலாம்டா, தப்பா போடலாம்டான்னு எடுத்து சொல்லும் அளவுக்கு அவர்களை அங்கீகரிக்கணும். ஒண்ணு வேண்டாங்க, 10-15 ஆண்டுகளாக ஒவ்வொரு குடும்பத்திலும் என்ன தொலைக்காட்சி வந்த பிறகு சேனல் மாத்த தெரியுமா பெற்றோருக்கு? யார்கிட்ட கேட்காங்க?
பிள்ளைங்கிட்ட தான் கேக்குறாங்க.
பிள்ளைகிட்ட. மொபைல் வாங்கிடுறாங்க, கைபேசி, அதுல எல்லா விஷயங்களையும் போடுவதற்கு தெரியுமா? அதே மாதிரி இணைய அஞ்சல் போடணும், அதற்கு தெரியுமா? எல்லாமே பிள்ளைகள்கிட்ட கேட்கணும்ல. ஏன் அவர்களுக்கு அறிவு கூர்மையா? அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு நேரம் இருக்கு, ட்ரையல் அண்ட் எரர் கத்துக்கிறது, இதுதான் விஷயம்.
இல்ல இந்த நீங்க
இல்ல நாம காசு சேரு, காசு சேரு, காசு சேரு, ஏ காசு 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 என்பதாக இந்த பெற்றோர் போகும் பொழுது நேரமே இல்லை குடும்பத்தில். அதை கட்டுரையில் எழுதுறார், குடும்பத்தில் அந்த பிள்ளைகளுடன் செலவழிக்கவே உங்களுக்கு நேரம் இல்லையேப்பா, அவங்களுக்கு அவங்கள பத்தி புரிஞ்சு கொள்ளவே உங்களுக்கு நேரம் இல்லையாப்பா. அப்புறம் வீட்டுல பிள்ளைங்க வந்து ஐயோ வெளியே போய் அது மாட்டேன் எப்படி என்ன சாதி தாண்டி மதம் தாண்டி காதலிக்கலாம், ஐயோ பொய்யோ, அதனால நான் பதிலுக்கு ஆணவ படுகொலை, இப்படியெல்லாம் எல்லாவற்றிற்கும் ஒரு ரியாக்ஷன் தான் பண்றீங்களே தவிர, எதிர்வினை தான் ஆற்றுகிறீர்களே தவிர, தவறான எதிர்வினை தான் ஆற்றுகிறீர்களே தவிர, வினையாற்றுவது ஆக்கப்பூர்வமான வினையாற்றுவது என்று உங்களுடைய இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்தும் சமூகம், நான் சொல்றேன் டாமினேட்டிங் ட்ரெண்ட் என்று சொல்லக்கூடிய சமூகத்தினுடைய முன்னோடிகளான அந்த மூத்தவர்கள், அந்த எல்டர்ஸ், அவங்களுக்கு சமூக பொறுப்பே இல்லையா? பொறுப்பில்லாதவர்கள். அதனால இளைஞர்கள் மேல பழிய போடுறாங்க. இளைஞர்கள் தவறாக செல்வதற்கும் காரணம் நாம் தான் என்று ஏற்றுக்கொண்டால் இவர்கள் பாசிட்டிவா அணுகுவாங்க. அப்படி இல்லாம அவங்க மேல வழக்கு போடு, ஏன் கருத்து சொன்னா உள்ள தூக்கி தானே, ஏன்னா.
அவன் வந்து இதுல மோட்டார் பைக்ல வந்துட்டு விழுந்தான் இவருடைய பேருந்துக்கு பக்கத்துல. அவன் விழுந்ததுக்கு ஓட்டுநர் என்ன செய்வாருன்னு எனக்கு தெரியல. முன்னால ஓட்டுநர் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு, பின்னால் அவருடைய சக்கரம் முதல் சக்கரத்துக்கு முன்னால் விழுந்தா தான் அவர் பொறுப்பு, பின்னால் விழுந்தா அவர் எப்படி பொறுப்பு? இதெல்லாம் நமக்கு வந்து பகுத்தறிவுக்கு புரியல. அதனால நாங்க பகுத்தறிவு பேசுவோம், பகுத்தறிவு பகலான்னு தூக்கி பிடிப்போம், எல்லாரையும் படங்களாக காட்டுவோம். ஆனால் உள்ளடக்கத்தில் நாங்கள் முழுக்க முழுக்க பிற்போக்காளர்களாக இருப்போம். வளர்ந்து வரும் இளைய சமுதாயத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அவர் வந்து கணக்கு சொல்றாரு இந்த கட்டுரையில. யோ, இன்னைக்கு வந்து ஒரு ஜனாக்கிரகா அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணாங்க ஐயா. அதுல ஒரு 6 விழுக்காடு வந்து என்ன இருந்து அவர் வந்து சொல்றாரு, இந்த சிவிலைசேஷன் என்பதே என்ன இல்லாம போய்கிட்டு இருக்கு ஒரு குடிமையியல்ல என்று சொல்லிட்டு தேசிய கல்விக் கொள்கை வந்துச்சு. அந்த தேசிய கல்விக் கொள்கையிலையும் கூட நம்பர் எண்ணறிவு என்பதை தான் கொண்டாங்க, தவிர சமூக பொறுப்பு என்ற விஷயங்கள் அதுல கொண்டு வரப்படல. எல்லாமே வியாபாரத்திற்காக என்ற அணுகுமுறை, உலகமயமாக்கல் அணுகுமுறை என்பது, அதாவது இவங்களை என்ன சொல்றாங்க, இந்த நேபாளத்துல போய் மன்னர்களை ஆட்சியாளர்களை என்னது கம்யூனிஸ்ட் கட்சி பேர்ல, மாவோயிஸ்ட் கட்சி பேர்ல ஆயுத புரட்சி நடத்தி, அதற்கு பிறகு அங்க மன்னராட்சியை ஒழித்து பிறகு ஜனநாயகத்தை கொண்டு வருவதாக சொல்லி அங்க Nepal Communist Party UML United Marxist Leninist என்ற கட்சி ஆட்சியிலிருந்து அது தவறாக போய்விட்டதுன்னு என்ன நேபாள் கம்யூனிஸ்ட் பார்ட்டி மாவோயிஸ்ட் ஆட்சிக்கு வந்து மறுபடியும் UML வந்து மறுபடியும் மாவோயிஸ்ட் வந்து இப்படியெல்லாம் போயிட்டு இருந்தது. எல்லாரும் சேர்ந்து ஊழல் பண்ணிட்டானோன்னு எல்லாரையும் முடிச்சு அடி அடின்னு அடிச்சு விட்டாங்க இந்த இளைஞர்கள். அடிச்சது சரின்னு நம்ம சொல்லலை, அடிக்கிறது மூலம் தீர்க்க கிடைக்கும் நம்ம சொல்லலை. காரணம் நீ தான், நீ வினை, அவன் எதிர்வினை. அப்பொழுது கம்யூனிஸ்ட் கட்சி பேர்ல ஆட்சிக்கு வந்து இந்த கூத்து பண்ணியிருக்கீங்களே, அப்படி வராதவங்க என்ன பண்ணுவாங்க, கூத்து தான் பண்ணுவாங்க.
ம்.
அதனுடைய எதிர்வினை என்று அவர்களை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை அது அப்படி இப்ப எவ்வளவு விழுக்காடுன்னு பார்த்தாலும் இவங்களை என்ன ஜெனரேஷன் இசட்னு சொல்றாங்க. அதாவது generation X, generation Y, generation இசட்னு ஒண்ணுங்க. இந்த ஜெனரேஷன் இசட் என்பதை 97ஆம் ஆண்டு 1997ஆம் ஆண்டிலிருந்து 2012 வரை உள்ளவர்கள் என்பதாக அதை வர்ணிக்கிறாங்க. இவர்கள் தான் அவர்கள். அந்த கல்லூரி இன்னைக்கு கல்லூரியில சென்னையில உள்ள கல்லூரிகள்ல குறிப்பா இன்னமும் சொல்ல போனா ஆண் இளைஞர்கள் இப்படி தப்பு பண்றாங்க. அந்த பெண் யுவதிகள் படிக்கக்கூடிய மாணவிகள் படிக்கக்கூடிய கல்லூரிகளுக்கெல்லாம் போய் பார்த்தா என்ன தெரியுதுன்னா 100 விழுக்காடு விஜய் என்ன விஜய் என்னங்கிறாங்க. இது சரி என்று நாம் வாதம் இல்லை, ஏன் சொல்கிறார்கள் அறிவு வேணும்ல.
ம்.
அப்போ
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, நடிகர் திலகம் சிவாஜி அவர் அரசியலுக்கு வந்தாரு, ரஜினி வந்தாரு, கமல் வந்தாரு, சீமான் வந்தாரு, விஜயகாந்த் அவர்கள் வந்தாரு, சரத்குமார், இப்படி அவ்வளவு பேர் அரசியலுக்கு வந்திருக்காங்க. அவங்க பின்னாடிக்கெல்லாம் இப்படி ஒரு சென்ற ரசிகர்கள் இப்படி ஒரு உணர்வெல்லாம் கொட்டலையே.
கூட்டம் போல அரசியலுக்கு காரணம் என்ன? அதாவது ஒவ்வொரு தலைமுறை இடைவெளியிலையும் என்ன, நமக்கும் நம்ம அப்பாக்களுக்கும் உள்ள தலைமுறை இடைவெளி, அப்பாக்களுக்கும் தாத்தாக்களுக்கும் உள்ள தலைமுறை இடைவெளி எல்லாத்தையும் உண்டு. ஆனாலும் அவர்களை கேட்டுக்கொண்டு அவர்களை தொடர்ச்சியாக ஏற்றுக்கொண்டு வந்த தலைமுறைகள். இது டிஜிட்டல் தலைமுறை, வித்தியாசமான தலைமுறை வந்து உலகம் பூரா. இது உலகம் பூரா, இது தமிழ்நாட்டு பிரச்சனையே அல்ல, இது நேபாள பிரச்சனை மட்டும் அல்ல, இது தென்னிலங்கை பிரச்சனை மட்டும் அல்ல.
இல்ல அப்படின்னு நான் ஒண்ணு கேக்குறேன். இதே வந்து நம்மளோட தமிழ்நாட்டோட கல்வியறிவு அதிகமான மாநிலம் கேரளாவை சொல்றோம், ஆந்திரால கல்வியறிவு அதிகம்னு சொல்றோம். அங்க இருக்கிறவங்க வந்து திரையில வந்து நடிகர் பின்னாடி போகலையே, திரையில வந்து தலைவனை தேடலையே.
உங்களுக்கு புரியல, புரியல. பிரேம் நசீர் பின்னால் போக மாட்டாங்க, மம்முட்டி பின்னால் போக மாட்டாங்க, விஜய் பின்னால் போறாங்க. தெரியுமா உங்களுக்கு? விஜய் பின்னால 5 விழுக்காடு கேரளால வந்து ஓட்டு இருக்குன்னு சொல்லி போட்டு KC Venugopal என்ற அமைப்பு செயலாளர் காங்கிரஸ் எடுத்து வச்சு அவங்க கூட சேரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. தெரியுமா உங்களுக்கு?
அங்க உள்ள
என்ன அங்க கர்நாடகாவுல இளைஞர்கள் எல்லாம் விஜய் பின்னால் போயிட்டு இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? ஆந்திராவில போயிட்டு இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? என்ன தெலுங்கானா போயிட்டு இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு?
நீங்க விஜய் மட்டும் சொல்றீங்க, நான் எதை கேக்குறேன்னா ஆந்திரா நடிகர் மேலேயோ கேரளாவில நடிகர் மேலேயோ இங்க உள்ள மக்கள் கிட்ட வந்து அங்க உள்ள விழிப்புணர்வு இருக்கு, இங்க உள்ள உணர்வு மட்டும்தான் இருக்கு, விழிப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
நான் விஜய் என்பவன் இன்றைக்கு ஒரு புரியுது, இது வந்து தப்பு, இது தப்பு, இதுவும் புரிதல் தப்பு. அங்க உள்ளவனையும் தெரியாது, அங்க உள்ளதும் தெரியாது, இங்க உள்ளதும் தெரியாதுங்கிற முன்னைகள் பேசுவது. ஏன்னு சொன்னா அங்கு விஜய்க்கு பின்னால் 5 விழுக்காடு வாக்கு இருக்குன்னு சொல்லி போட்டு அங்க ஆட்சி இருந்த ஆட்சி இழந்த காங்கிரஸ் கட்சியில தலைவர்கள் வந்து மதிப்பீடு செய்திருக்காங்கன்னு சொன்னா என்ன, கர்நாடகாவில் அதே மாதிரி இருக்குது, தெலுங்கானா அதே மாதிரி இருக்கு, ஆந்திராவில் அதே மாதிரி அங்கேருந்து வர்றவங்க சொல்றாங்க என்று சொன்னா ஏன்னா அங்கு விஜய் படம் வெளியாகும் போது இதே மாதிரி விஷயங்கள் வருது என்று சொன்னா, மும்பையில உட்கார்ந்துக்கிட்டு இளைஞர்கள் எல்லாம் தமிழ் பையங்களை பாட சொல்லி அப்படி போடு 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 அப்படின்னு ஆடுறாங்க என்ற செய்திகள் வந்துட்டு இருக்குன்னு சொன்னா, இன்றைக்கு இளைய தலைமுறை ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள்.
ஒண்ணு விட்டுட்டீங்களே, நேற்று கோயம்புத்தூர்ல நடந்த முதலமைச்சர் நிகழ்ச்சியில அங்குள்ள மாணவர்கள் போன்ல டிஜிட்டல் எடுத்து காமிச்ச உடனே அந்த நிகழ்ச்சி நேரலையில கூட ரத்து பண்ணியிருக்காங்களே.
அது வேறையா?
ஆமா, அதாவது தாவேக்காவோட அந்த இது போட்டோ கொடியை காமிச்ச உடனே நிகழ்ச்சியை அந்த செய்தி தொடர்புத்துறை மூலமாக அந்த நிகழ்ச்சி நேரலை எல்லாமே உடனே ரத்து பண்ண சொல்லியிருக்காங்க.
விஜய் காமிச்சிட்டாங்களா? காமிச்சிட்டாங்க. இல்ல, இதான் அடிப்படையில் என்ன சொல்ல வரேன்னா, இளைய தலைமுறையினர், இந்த ஜெனரேஷன் இசட் என்று சொல்பவர்கள், ஜெனரேஷன் இசட்டை தாண்டிடுச்சு தெரியுமா? அதற்கு அப்புறம் பிறந்தவங்களை என்ன சொல்றாங்க? ஆல்பாங்கிறாங்க, ஜெனரேஷன் ஆல்பா. அதற்கப்புறம் உள்ளவங்க என்ன சொல்றாங்க? பீட்டா. என்ன இந்த வரப்போற ஜெனரேஷன் பிறந்தவங்க வரும், இதெல்லாம் சொல்றாங்க.
ஆல்பா பீட்டா காமான்னு அப்படி போயிட்டே இருக்கு.
ஏன்னா இதே போல குழந்தைங்க யூஎஸ்ல உள்ளவங்க இதெல்லாம் ஸ்டடி பண்றாங்க. சின்ன பிள்ளைங்க அங்கேருந்து வருது இல்ல, சொந்தக்கார பிள்ளைங்க, அவங்கள்ட்ட கேட்டா அவங்க சொல்லி கொடுத்ததுதான் இதெல்லாம்.